நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு திருமண பொருத்தத்துல இந்த பத்து பொருத்தம் பார்ப்பது அவசியமா அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. இதுக்கு முன்னாடி திருமண பொருத்தம் சார்ந்த எண்ணற்ற விஷயங்கள்லாம் போட்டிருக்கிறேன். ஸ்பெசிஃபிக்காகவும் தனிப்பட்ட முறையில வந்து நான் போட்டிருக்கிறேன். அதாவது குறிப்பாக லக்ன பொருத்தம் பார்க்கறது எப்படி, ராசி பொருத்தம் பார்க்கறது எப்படி, கலத்திர பொருத்தம் பா பார்ப்பது எப்படி, தாம்பத்திய பொருத்தம், வசிய பொருத்தம், இது போல் எண்ணற்ற பதிவுகள், தசா பொருத்தம், நிறைய விஷயம், தசா சந்தினா என்ன, நிறைய விஷயங்கள்லாம் போட்டிருக்கிறோம். இன்னும் பத்து பொருத்தம் சார்ந்த விஷயங்களே போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒரு இன்னொரு தடவை இந்த விஷயத்தை போடணுன்றதுக்காக தான் நம்ம வந்து பார்க்குறோம். பொதுவாகவே இந்த பத்து பொருத்தம் என்பது இந்த தின பொருத்தம், கன பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், ஸ்ரீதீர்க்க பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து பொருத்தம் என்பது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஆரம்பத்துல சொல்லப்பட்டிருக்கா, மூல நூலில் சொல்லப்பட்டிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆஹ் சில நூறு வருடங்களுக்கு முன்பு சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக தான் இதை வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். இதை வைத்து ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணலாமா, ஆஹ் இருவரையும் இணைக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய தவறுல தான் போய் முடியும். ஏன்னா என்னுடைய அனுபவத்துல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நான் எண்ணற்ற பேருக்கு நான் பொருத்தம் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன். ஒரு ஐம்பது வருஷம் திருமணமாகி சந்தோஷமா இருக்கக்கூடிய தம்பதிகளோட ஜாதகங்கள், எண்ணற்ற ஜாதகங்களை நான் பார்த்துருக்கிறேன். இந்த ரிசர்ச் மூலமா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம ஜாதகம் பார்க்க வருவாங்க, ஒரு ஐம்பது வருஷம் அவங்க மேரேஜ் லைஃப் என்பது இருக்கும். வயசானவங்களுக்கு நம்ம வந்து பார்த்துருக்குறோம், நல்ல சந்தோஷமா நல்லபடியா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க ஜாதகத்தை பார்த்தா பத்து பொருத்தத்துல முக்கியமான பொருத்தங்கள்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய சூழல் என்பது இருக்கும். இவங்க எப்படி நல்ல அமைப்புல இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி என்பது வருதுல. ஆனா அவங்களுடைய ஜாதகத்துல கட்ட பொருத்தம் என்பது சரியான அமைப்புல இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு விவாகரத்து என்பது ஏற்பட்டுரும். அது வந்து நட்சத்திர பொருத்துக்கும் எதுக்கும் சம்மந்தமே என்பது கிடையாது. ஒரு சில ஒரு அஞ்சு நாள், பத்து நாள், ஒரு மாசம், சில மாதங்கள்ல ஒன்னா இருந்து பிரிஞ்சவங்களாம் கூட பார்த்துருக்கிறேன். அவங்களுக்கு பத்துக்கு எட்டு பொருத்தம் ஒன்பது பொருத்தம்லாம் இருக்கும். ஆனா அப்பயும் பிரிவு ஏற்படுறதை பார்த்துருக்குறோம். அவங்களுடைய ஜாதகத்துல கட்ட பொருத்தம் என்பது சரி இருக்காது. அப்ப இதுல வந்து நட்சத்திர பொருத்தம், இந்த பத்து பொருத்தம் அப்படின்ற விஷயம் கிடையாது. கட்ட பொருத்தம் சரியில்லாத பட்சத்துல நட்சத்திர பொருத்தம் இருந்தாலும் இல்லைனாலும் அங்க பிரிவு என்பது ஏற்படுறத என்னோட அனுபவத்துல டெய்லிக்கு நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அப்ப கட்ட பொருத்தம்னா என்ன அப்படின்றத அடுத்த கட்டமா நம்ம சொல்ல போறோம். ரெண்டு பேர் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்து ஒரு பொருத்தத்தை நம்ம வந்து முடிவு பண்ணணும். சில பேருக்கு பொருத்தமே பார்க்காம மேரேஜ் பண்ணாங்க, என்னோட அப்பா அம்மா நல்ல நிலைமையில தானே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாமே டைம் தான். சில நேரத்துல டைம் நல்லா இருக்கும், நமக்கு ஒரு வரன் என்பது மனசார பிடிக்கும், வீட்டுல பெரியவர்கள் பேசி அந்த விஷயத்தை திருமணம் பண்ணி வச்சிருவாங்க, நல்ல அமைப்புல இருப்பாங்க. டைம் நல்லா இருந்தால் மட்டுமே, எல்லா நேரத்துல அப்படி என்பது இருக்காது. டைம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பொருத்தம் என்பது வந்துடும். அது பாக்குறாங்களோ பாக்காங்க பார்க்கலையா அப்பாற்பட்ட விஷயம். ஆனா பொருத்தம் என்பது பொருந்தி வந்துடும், மேரேஜ் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க, நல்ல அமைப்புல இருப்பாங்க. எல்லா டைமும் அப்படி என்பது ஏற்படாதுன்றது புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ்க்கெல்லாம் பொருத்தம் பார்க்க வேணாம்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துக்குமே பொருத்தம் பார்க்கணும். அப்படின்னு பாத்தீங்கன்னா காதல் திருமணம் பண்ணவங்களாம் நல்லா சந்தோஷமாக இருக்காங்கன்ற ஒரு ஒரு விஷயங்களுக்கு வந்துடும் இல்லை, அப்படி கிடையாது. திருமண காதல் திருமணம் பண்ணவங்களும் பிரச்சனை பிரிவினை சந்திக்கிறாங்க. அன்றாட நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். எல்லாமே பொருத்தத்துல என்பது வந்துருது. சரி, இப்ப கட்ட பொருத்தம்னா என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரெண்டு பேர் ஜாதகத்துல என்ன கிரக பொசிஷன் இருக்கு, அந்த கிரக பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி இன்னொருத்தவங்க ஜாதகத்துல இருக்கா, அமைப்பு இருக்கான்னு சொல்லி பார்த்து முடிவு பண்ண வேண்டியது இருக்கு. இப்ப கட்ட பொருத்தத்துல ஃபர்ஸ்ட் பொருத்தம் என்பது லக்ன பொருத்தம். லக்ன பொருத்தம் என்பது இருவருக்கும் மன ஒற்றுமை இருக்கிறதா அப்படின்றது சொல்லக்கூடியது. அப்போ ஒருத்தவங்களுடைய லக்னத்துக்கு இன்னொருத்தவங்க லக்னம் அந்த காம்படபிளா இருக்கணும்னா ஒற்றைப்படை லக்கணங்களை இணைக்க வேண்டியது இருக்கும். நான் ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நிறைய திருமணம் லக்ன பொருத்தம் சார்ந்த தனி பதிவு நான் வந்து போட்டிருக்கிறேன். இப்ப உதாரணத்துக்கு இப்ப மேஷ லக்கணம் இருக்குன்னு வச்சுங்க. மேஷ லக்கணத்துக்கு ஒற்றைப்படை லக்கணம்னா அந்த லக்கணத்துக்கு மூணாவது, அஞ்சாவது, ஏழாவது, ஒன்பதாவது, பதினொன்றாவது அதே சேம் லக்னம். இந்த லக்கணங்கள் வந்து ஒற்றைப்படை லக்கணம் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட லக்கணக்காரர்களை ஆணையம் பண்ணி இணைக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் என்பது வந்துருது. மன பொருத்தம் என்பது இங்க ஆட்டோமேட்டிக்கா பொருந்தி வந்துடும். ஒருவரை ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய அந்யோன்யமிக்க ஒரு வாழ்க்கை நிச்சயமா வாழ்வாங்க. ஆனா ரெட்டப்படை லக்கணங்களை இணைச்சிங்கன்னா கருத்தொற்றுமை என்பது இருக்காது. எலியும் புனியமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். ஒண்ணுத்துக்கு ஒண்ணு முரண்பாடாக இருக்கக்கூடிய சூழல்கள் என்பது கொடுத்துரும். ரெட்டப்படை லக்னம்னா இந்த லக்னத்துக்கு அப்படியே பன்னெண்டாவது லக்னம். இப்ப ஒரு அதே மேஷ லக்கணக்காரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த லக்னத்துக்கு ரெண்டாவது லக்னம், நாலாவது லக்னம், ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த லக்கணங்கள் எல்லாமே ரெட்டப்பட லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இவங்க ரெண்டு பேரையும் இந்த லக்னத்துக்கு ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இணைச்சிட்டீங்கன்னா அங்க கருத்தொற்றுமை என்பது இருக்காது. லக்ன பொருத்தம் இங்க வீக் ஆயிடும். லக்ன பொருத்தம் தான் முக்கியமானது. ஒரு வரனை நீங்க போய் எடுக்கிறீங்கனாலே சரி, நட்சத்திர பொருத்தம் இருக்கா, ராசி பொருத்தம் இருக்குதா அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி லக்ன பொருத்தம் இருக்குதான்னு பார்த்துட்டு தான் அந்த வரனை எடுக்கணும். அதுக்கப்புறம் ஜோதிடர்கிட்ட அந்த வரனை அமைச்சு மற்ற பொருத்தங்கள்லாம் எப்படின்னு பார்த்து முடிவு பண்ண வேண்டியது இருக்கு. அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கலத்திர பொருத்தத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. கலத்திர பொருத்தம்னா மன வாழ்க்கையை நடத்த விதத்தை விட்டு கொடுத்து அனுசரணையா போவாங்களா அப்படின்றது சொல்லக்கூடியது. இப்போ ஒரு லவ் மேரேஜ் ஏற்படுதுன்னு வச்சுங்க. லவ் மேரேஜ் எப்படி ஏற்படுது? ஆரம்பத்துல ரெண்டு பேரோட மனோநிலை ஒற்றுமை என்பது ஏற்பட்டுரும். அப்ப ஆட்டோமேட்டிக் லக்ன பொருத்தம் வந்துருச்சா? ஆனா திருமண திருமணத்துக்கு பிறகு ஒரு மேரேஜ் லைஃப் நடத்த விதத்துல ரெண்டு பேருக்கு ஒரு கருத்தொற்றுமை என்பது இருக்காது. இப்ப மேரேஜ் லைஃப் நடத்த விதத்துலன்னா திருமணத்துக்கு பிறகு எண்ணற்ற முடிவுகள் என்பது எடுக்க வேண்டியது இருக்கும். அதாவது இப்போ ஒரு ஆண் சொல்றாரு, நான் உடனே வந்து குழந்தை என்பது நமக்கு வேணும்னு சொல்றாங்க. அந்த பெண் சொல்றாங்க, இல்ல ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போட்டு அப்புறமேட்டா பாத்துக்கலாம்னு. இதுதான் அந்த குடும்பம் நடத்தும் விதம் என்பது. அது போன்ற விதத்துல வந்து அந்த கருத்தொற்றுமை இல்லாமல் போகக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். இல்ல என்னுடைய பையனை வந்து அந்த பெண் என்பது சொல்றாங்க, என்னுடைய பையனை வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த ஸ்கூல்ல தான் சேர்க்க போறேன். அந்த பெண்ணுடைய கணவர் என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, இல்ல இந்த ஸ்கூல்ல வேண்டாம் இந்த ஸ்கூல்ல சேர்க்கலாம்னு சொல்லி ஒரு முரண்பாடு ஏற்படக்கூடிய சூழல்கள். இல்ல ஒரு பிளாட் வாங்க போறாங்க, இல்ல இந்த ஏரியால வாங்க அந்த ஏரியால வாங்க கூடாது. இது போல அதான் ஒரு ஒரு மன வாழ்க்கை நடத்த விதம் என்பது இதுதான். அப்ப அந்த ஏழாம் அதிபதியுடைய அமைப்பு எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த பாவங்களை தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்கா ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்டவரா இருப்பாரு. அதே அந்த பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே ஏழாம் அதிபதி ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தொடர்பு இருக்குன்னு வச்சீங்கன்னா எல்லாத்துக்குமே முரண்படக்கூடிய சூழல்கள் இருக்கும். தான் சொன்னதுதான், தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, அது போன்று நான் சொன்னதுதான் நடக்கணும்னு சொல்லி ஆஹ் ஒரு ஒற்றை காலில் நிற்கக்கூடிய சூழல் என்பது இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட நபர்களை எப்படி இணைக்கணும்ன்ற விஷயங்கள் என்பது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அப்ப ஒரு ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தொடர்பு இருக்குன்னா எல்லாத்துக்குமே நான் சொல்றதான் சரின்னு சொல்லி இருக்கக்கூடிய மனநிலையில இருப்பாரு. அப்படிப்பட்ட ஆணுக்கு அதே ஏழாம் அதிபதி இரட்டைப்படை ஸ்தானங்கள் இருக்கக்கூடிய ஆஹ் அமைப்புகளை சேர்த்து வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு கருத்தொற்றுமை இருக்காது. அப்ப என்ன பண்ணணும், ஒற்றைப்படை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இருக்கக்கூடிய அந்த பெண்ணை இணைக்கும் போது அந்த ஆண் ஒண்ணு சொன்னாருன்னா அதை வந்து ஏற்று ஒருங்கிணைந்து போகக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை என்பது அந்த பெண்ணுக்கு என்பது இருக்கும். அதனாலதான் இந்த கட்ட பொருத்தத்தை பார்க்கணும்னு நம்ம சொல்றோம். இதே போல இப்ப ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானத்தை பார்க்கணும், ஒரு தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஐந்தாம் அதிபதி நல்ல அமைப்புல இருக்குன்னு வச்சுங்க, ஒரு ஒற்றைப்படை பாவங்கள் ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. இப்போ அந்த ஆண் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தில் நிறைய நாட்டம், அபரிவிதமான நாட்டத்தில் இருக்கக்கூடிய நபரா இருப்பாரு. ஆனா அந்த பெண்ணுக்கு வந்து அதே ஐந்தாம் அதிபதி நாலு பத்து இல்ல ரெண்டு நான்கு ஆறு பத்து எட்டு பத்து இது போல தொடர்புகள் இருக்குன்னு வச்சுங்க, அந்த பெண்ணுக்கு அந்த தாம்பத்தியத்துல பெரிய அளவுக்கு விருப்பம் என்பது இருக்காது, இல்லாமல் போகக்கூடிய சுச்சுவேஷன் சில நேரத்துல கொடுக்கும். அப்ப இவங்க பேர் ரெண்டு பேர் அமைப்புல இணைச்சு வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க அங்கேயும் ஒரு பிரச்சனை என்பது வரும். ஏன்னா திருமணனாலே சந்ததி விருத்தி அப்படின்றதெல்லாம் வந்தது இல்லை, பெரிய அதனாலதான் மேரேஜ் என்பது பண்ணி வைக்கிறாங்க. அதனால இங்கேயும் ஒரு பிரச்சனை வரும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் ஐந்தாம் அதிபதி இருக்கக்கூடிய நபருக்கு எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு பெண்ணை வந்து இணைக்கணும் அப்படின்றத வந்து கரெக்டா பார்த்து பண்றதுதான் kattaporutham என்பது. இன்னும் டீட்டெயிலா பார்க்க வேண்டியது இருக்கு. ஒரு ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயில் கொடுக்கணும், ஒரு பெண்ணுக்கு ஆயில் கொடுக்கணுன்றதை பார்க்கணும். சில பேர் நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டு ரஜ்ஜு பொருத்தம் இல்ல, ரஜ்ஜு பொருத்தம்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயில் ஆரோக்கியத்தோட வாழ முடியுமான்றது சொல்லக்கூடியது. அப்படி இல்லாதனால மேரேஜ் இணைச்சு வைக்க மாட்டாங்க. ஆனா அவங்க நீண்ட ஆயில் ஆரோக்கியம் நல்லபடியா வாழ்வாங்க. காரணம் என்னன்னா கட்ட பொருத்தத்துல ரெண்டு பேரோட லக்னம் என்பது ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால ஆயில் கொடுப்பனை தீர்க்கம் பெற்ற ஒரு அமைப்பு. எட்டாம் அதிபதி ஆயில் கொடுப்பையும் சொல்லக்கூடியது. இந்த இடத்துல வந்து ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாலும் எட்டாம் அதிபதி பொருத்தம் நல்லா இருந்துச்சுன்னா அங்க ரெண்டு பேரும் இணைச்சு வைக்கலாம், எந்த ஒரு பிரச்சனை என்பது இருக்காது. ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணு சேரும்போது இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வேற என்னென்ன விஷயங்கள் பார்க்கணும்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்க்கணும். ரெண்டு பேருக்கு பொருத்தங்களா ஒத்து போகுது, ஆனா ஒன்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் ஒன்னா இருப்பாங்க. ஆனா திருமணம் ஆனதுல இருந்து ஒண்ணு கணவருக்கு இல்ல மனைவிக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை என்பது உருவாயிடும். அப்ப என்ன ஏற்படும், ஆட்டோமேட்டிக்கா திருமணத்துக்கு பிறகு ஒரு ப்ராக்ரஸிவா அங்க மேரேஜ் லைஃப் என்பது கூட்டு போக முடியாது. அங்க மேரேஜ் ஹெல்த் சார்ந்த விஷயங்கள பிரச்சனை வந்து வந்ததுனால அதை பாத்துக்கிறதுக்கு மத்த செலவு பண்றதுக்கே விஷயங்கள் வந்து போயிடும். அப்ப நம்ம மேரேஜ் பண்ணி வைக்கும் போது அந்த ஆறாம் அதிபதி ஸ்தானம் எப்படி இருக்கு, அந்த நோய் ஸ்தானம் எப்படி இருக்கு, தசை நடப்பு தசா பத்தி எப்படி போயிட்டு இருக்கு, நோயினால் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மீது உண்டா அப்படின்னு எல்லாம் செக் பண்ணிட்டு இணைக்கணும். சில நேரத்துல சரி அப்பெல்லாம் அப்படி இருக்கக்கூடிய சூழல்கள்ல அந்த ஒரு நோயினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இருக்கிறதுனால அவங்களுக்கு மேரேஜே பண்ணக்கூடாதா அப்படின்ற கேள்விகள் வரும். அப்ப என்ன பண்ணணும்னா ஒரு ஆணுக்கு ஒரு ஆறாம் அதிபதி கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, அதே தசா என்பது நடக்குது, நோய் வரக்கூடிய சூழல்கள் இருக்கு, அவருக்கு மேரேஜே பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல அந்த நடப்பு தசா ஒற்றைப்படை பாவங்கள் தொடர்பு இருந்து ஏழாம் அதிபதி கணவரை குறிக்கக்கூடிய ஸ்தானம் நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா அந்த ஆணுக்கு வரக்கூடிய நோய்களையும் அது கண்ட்ரோல் படுத்தும் அப்படின்றத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்ப அந்த திருமண பொருத்தத்தை இந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு தசா பொருத்தம் பார்த்துட்டு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணும்போது தீர்க்கமாக தெளிவாக நல்லது ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு பொருத்தத்தை நம்மளால இணைச்சு வைக்க முடியும். இதுதான் டீட்டெயிலாக நம்ம கட்ட பொருத்தத்தை பார்த்தா மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும் என்று சொல்லி இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் பல வீடியோஸ்லாம் நான் ஒன்று போட்டிருக்கிறேன். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து, யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணற்ற பதிவுகள்லாம் வரும். பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.